இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் சூப்பர் எயிட்டுக்கு எந்தெந்த டீம்பா போக வாய்ப்பு இருக்கு? இந்த ஒரு கேள்வி தான் எல்லார் மனசுலையும் ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து நாலு குரூப்பா வந்து பிரிச்சிருக்காங்க. இதுல குரூப் ஏவை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல India, Pakistan, Ireland, Canada, U S A அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் அஞ்சு டீம் வந்து இருக்காங்க. இதை வந்து நம்ம டக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா குரூப் ஏல வந்து இந்தியா, பாகிஸ்தான் தான்ப்பா போக வாய்ப்பு இருக்கு, வேற எந்த டீம் இதுல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தோணலாம். இருந்தாலும் இதே குரூப்ல தான் அயர்லாந்து வந்து இருக்காங்க. அயர்லாந்து கிட்ட வந்து நம்ம கொஞ்சம் கவனமா வந்து விளையாடணுங்க. ஏன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஆல்ரெடி அயர்லாந்து வந்து ஒரு மிகப்பெரிய அப்செட் எல்லாம் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதனால அவங்க கூட வந்து விளையாடும் போது மட்டும் கொஞ்சம் கவனமா வந்து விளையாடணும். இவ்வளவு ஏன் அயர்லாந்து வந்து இப்போ கூட பாகிஸ்தானா ஒரு மேட்ச்ல வந்து தோக்கடிச்சிட்டாங்க. அதனால இதெல்லாம் மனசுல வச்சு இந்தியாவும் சரி பாகிஸ்தானும் சரி சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆகணும் அப்படின்னா அயர்லாந்து கூட கொஞ்சம் கவனமா விளையாண்டாங்க அப்படின்னா நம்ம வந்து குவாலிஃபை வந்து ஆயிடலாம். இப்போ அடுத்து வந்து யூஎஸ்ஏவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யூஎஸ்ஏவும் பங்களாதேஷ் கூட சீரீஸை வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னதான் நம்ம அந்த டீமை யூஎஸ்ஏன்னு சொன்னாலும் இதை இன்னொரு இந்தியன் டீம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இந்த டீம்ல இருக்கிற பிளேயர்ஸ் நிறைய பேர் வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்களா தான் வந்திருக்காங்க. அதனால யூஎஸ்ஏவை பொறுத்த வரைக்கும் என்னதான் அவங்க நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாலும் இந்தியா, பாகிஸ்தான் இந்த ரெண்டு டீமுமே யூஎஸ்ஏவை ஈஸியாக வந்து வீழ்த்திடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஸோ இது வந்து குரூப் ஏவோட நிலவரமாக வந்திருக்கு. அடுத்து குரூப் பியை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் தான் England, Australia, Scotland, Namibia, Oman சொல்லிட்டு அஞ்சு டீம் வந்திருக்காங்க. இந்த குரூப்ல பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு சிக்கல் இருக்க மாதிரி வந்து தெரியலங்க. இந்த குரூப்ல ஈஸியா இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா வந்து சூப்பர் எயிட்டுக்கு போயிருவாங்க அப்படின்னு தான் வந்து தோணுது. இருந்தாலும் சொல்ல முடியாது, ஸ்காட்லாந்து, நமீபியா இந்த மாதிரி சின்ன சின்ன டீமா இருந்தா கூட இந்த சின்ன சின்ன டீம் வந்து பெரிய அப்செட்டை கிரியேட் பண்ணாங்க அப்படின்னா இந்த குரூப்ல ஏதாவது வந்து சேஞ்சஸ் வந்து வரும். ஆனா ஓவராலா வந்து பார்க்கும்போது இந்த குரூப்ல வந்து இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. இப்போ அடுத்து குரூப் சியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த குரூப்ல தாங்க நியூசிலாந்து, அதுக்கப்புறம் வந்து வெஸ்ட் இண்டீஸ், ஆப்கானிஸ்தான் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அதனால இந்த குரூப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மூணு டீம்ல ஏதாவது ஒரு ரெண்டு டீம் வந்து சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மூணு டீம்ல வந்து நியூசிலாந்து எப்படியும் குவாலிஃபை ஆயிருவாங்க அப்படின்னு தாங்க வந்து தோணுது. மீதி இருக்கிற போட்டி வந்து வெஸ்ட் இண்டீஸ்க்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் வந்திருக்கலாம். ஏன்னா வெஸ்ட் இண்டீஸோட சொந்த மண்ணில் வந்து இந்த தடவை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நடக்கிறனால அந்த டீம் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல இங்கிட்ட ஆப்கானிஸ்தானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆப்கானிஸ்தானும் ஒவ்வொரு தடவை டி டுவெண்ட்டில வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணு டீம்ல வந்து ஏதாவது ரெண்டு டீம் சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. இது போக வந்து பாத்தீங்கன்னா உகாண்டா, நியூ ஜெனியான்னு சொல்லிட்டு ரெண்டு டீம் வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் அந்த அளவுக்கு பெரிய அப்செட்டை கிரியேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதனால இந்த குரூப்பை பொறுத்த வரைக்கும் போட்டி அப்படின்றது மீதி இருக்கிற மூணு டீமுக்கு தாங்க வந்திருக்கு. இப்போ அடுத்து குரூப் டியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதை குரூப் டின்னு சொல்லக்கூடாது, குரூப் ஆஃப் டெத்து அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இதுல இருக்கிற நாலு டீமுமே பயங்கர ஸ்ட்ராங்கான டீமா வந்திருக்காங்க. எந்த டீம் வந்து சூப்பர் எயிட்டுக்கு போவாங்க அப்படின்றத சொல்லவே முடியாது. அப்படி எந்தெந்த டீம் வந்து இந்த குரூப்ல இருக்காங்க அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. South Africa, Bangladesh, Sri Lanka, Netherlands சொல்லிட்டு நாலு டீமுமே இந்த குரூப்ல தாங்க வந்திருக்காங்க. ஸோ இந்த டீமை பொறுத்த வரைக்கும் வந்து தெரியும், சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்லலாம் நல்ல பர்ஃபார்மன்ஸை தான் வந்து கொடுப்பாங்க. கடைசி நேரத்தில் நெதர்லாந்து வந்து சவுத் ஆப்பிரிக்காவோட சோழி வந்து முடிச்சு விட்ருவாங்க. அதனால சவுத் ஆப்பிரிக்கா வந்து நெதர்லாந்து கூட விளையாடும் போது கொஞ்சம் கவனமாக தாங்க வந்து விளையாடணும். ஏன்னா போன டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். சவுத் ஆப்பிரிக்கா வந்து செமிஃபைனலுக்கு போகிற நிலமையில வந்து இருந்தாங்க. கடைசி நேரத்தில் நெதர்லாந்து கிட்ட வந்து தோத்தனால அவங்கனால செமிஃபைனலுக்கு போக முடியாமல் வந்து போயிருச்சு. இது மட்டும் இல்லாமல் பங்களாதேஷ், ஸ்ரீலங்கான்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு டீமும் இதே குரூப்ல தான் வந்திருக்காங்க. அதனால இந்த நாலு டீம்ல வந்து எந்த டீம் சூப்பர் எயிட்டுக்கு போவாங்க அப்படின்றத வந்து சொல்லவே முடியாது. இவங்களோட பெர்ஃபார்மன்ஸை வச்சு தான் வந்து சொல்ல முடியும். அதுக்கப்புறம் இதே குரூப்ல தான் வந்து நேபாளும் இருக்காங்க. நேபாளை பொறுத்த வரைக்கும் அவங்களும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து மிகப்பெரிய அப்செட்டை கிரியேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா நேபாளும் வந்து வளர்ந்து வர டீமாக வந்து இருக்காங்க. அதனால வந்து ப்ரெஷர் இல்லாம நாங்கள் பட்டா பாக்கியம் படாட்டி லேகியம்னு சொல்லிட்டு விளாண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் வந்து மற்ற மற்ற டீமுக்கு வந்து கஷ்டமா வந்து போயிடும். அதனால இருக்கிறதே இந்த இருக்கிறதுலே இந்த நாலு குரூப்பை வச்சு பார்க்கும்போது குரூப் டி குரூப் தான் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி வந்து தெரியுதுங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் எந்தெந்த டீம் வந்து சூப்பர் எயிட்டுக்கு வந்து குவாலிஃபை ஆகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எந்தெந்த டீம் வந்து சூப்பர் எயிட்டுக்கு குவாலிஃபை ஆனால் நல்லா இருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.